நீங்கள் என்ன நினைச்சாலும் சரிதான், அந்த பிரஸ்டில் இருக்க கட்டி ஒரு நிமிஷத்தில் போச்சு. அது ஒரு ஒரு மிராக்கிள்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு போச்சு,
போச்சுனாக்கா டிஸப்பியர் ஆயிடுச்சா?
டிஸப்பியர் ஆயிடுச்சு, ஒரு நிமிஷத்தில் ஆச்சு.
டிஸப்பியர் ஆயிடுச்சு. ஓகே.
அதே மாதிரி இன்னொருத்தங்களுக்கு வந்து கழுத்தில் கட்டி, அவங்களும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்துருக்காங்க. ஈவன் அக்குபஞ்சர் கூட நிறைய ஒரு ஒன்றரை இடத்துல போய் பார்த்துருக்குறாங்க. பட் இந்த அதான் சொல்கிறேன், இந்த அக்குபஞ்சர் டாக்டர் வந்து எல்லாரும் ஒரு முழு நாலேஜோட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு எந்த ஆள் கற்றுக் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும். எல்லா நாலேஜும் எல்லாரும் கிடைச்சிருது இல்லைல்ல. இப்போ ஈவன் அலோபதியிலே கூட இவர் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்கிறான், அப்போ மற்றவங்களாம் ஸ்பெஷலிஸ்ட் இல்லையா? அவர் அதில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டாக இருந்திருப்பார், அதனால் அதில் கொஞ்சம் அவர் பேரெல்லாம் பெருசாகிடுக்கும். இவர் வந்து அதில் ஸ்பெஷலிஸ்ட். இந்த மாதிரி அந்த மாதிரி அக்குபஞ்சர்லேயே வந்து எல்லா டாக்டரும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கான்னு சொல்ல முடியாது. பட் ஒரு சில விஷயங்கள் நம்ம கொஞ்சம் ஆழமாக படித்ததுனால அது கொஞ்சம் நம்ம ஈஸியாக கொடுக்குறோம். மற்ற டாக்டராக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கலாம் ஒருவேளை, அது அவங்களுடைய ப்ராக்டிசிங் கெப்பாசிட்டியை பொறுத்து பண்ணலாம்.